கர்மா வென்றது, அவ்வளோதான். பார்வதியை சொன்னார்ல, அதனால தான் வந்து நம்ம இவர் தூக்கிட்டாங்க கானா வினோத் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டேய் கர்மா அதெல்லாம் ஓகேடா, பட் கானா வினோத் என்னடா பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசனையாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து பொட்டியை வந்து எடுக்கலை, இருங்க ஒரு ஆடியன்ஸோட பல்ஸ் பார்க்கறதுக்கு தான் அவங்க வந்து சும்மா விளையாண்டு பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. ஸோ எதை நம்புறது அப்படிங்கிறது தெரியலங்க. இன்னமும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு டாஸ்க்கு சும்மா வந்து இவங்க வெளியே வந்து என்ன பண்ணலான்னு பார்க்குறதுக்கு, யாருக்கு ஓட் பண்ணுறாங்க பார்க்குறதுக்கு, யார் டைட்டில் வேணால் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு டிஸ்கஷனுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சும்மா கிளப்பி விடுவோன்றதுக்காக கிளப்பி விட்டுருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் கானா வினோத் அவர்களுடைய மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறது அவருக்கே புரியும். ஸோ இந்த நியூஸ் வந்து ஹோப் கண்டிப்பாக வந்து உண்மை இருக்காதுங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உண்மையாக இருக்காது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். பட் இருந்தாலும் Gana Vinoth fans keep voting for Gana Vinoth அப்படிங்கிறத நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஓட்டிங்கை நிறுத்தாதீங்க, தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க, ஓட்டிங்கை நிறுத்தாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் என்னால். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கானா வினோத் அவர்கள் 18 லட்ச ரூபா பணத்துடன் வெளியேறிவிட்டார் அப்படின்ற ஒரு தகவல் ரொம்ப எல்லாமே உலுக்கிடுச்சு. பட் அவர் பார்வதி கமருதீன் கிட்ட பேசும்போது கமருதீனுக்கு சப்போர்ட்டிவாக அங்கே போய் பேசிட்டு பார்வதியை பயங்கரமாக திட்டிகிட்டு இருந்தார். இவளால் தாண்டா போச்சு உன் வாழ்க்கையை, இவளால் தாண்டா நீ அழிஞ்ச அப்படின்னு சொல்லி அங்கேயும் திட்டிகிட்டு இருந்தார். ப்ளஸ் போகிறப்ப கூட அன்னைக்கு காலைல கார் டாஸ்க் முடிஞ்சப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து சண்டைக்கு வரும் பொழுது பார்வதி வந்து நீலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்போ வந்து திருப்பி ஏறி வந்தார் காஃபி குடிக்கும்போது காஃபியை தட்டி விட்டு, ஞாபகம் இருக்கா? ஸோ அப்படி சொல்லிட்டார்ல பார்வதியை, அதனால தான்டா நீ வந்து வெளியேறிட்டன்ற மாதிரி பார்வதி ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டாடிட்டு இருக்காங்க. கர்மா ஜெயிச்சிருச்சுடா டேய் அப்படின்ற மாதிரி, டேய் எத்தனை பேருடா நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது கானா வினோத் ஜெயிச்சாச்சு அட்லீஸ்ட் அவர் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நடுநிலையாக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதாவது கமருதீனுடைய தவறுகளையும் சுட்டி காட்டியிருக்காரு, பார்வதியோட தவறுகளையும் சுட்டி காட்டியிருக்காரு. ரெண்டு பேர்கிட்டையும் போய் இந்த மனுஷன் தான் சொல்லுவார், எதுனாலும் நீங்கள் வெளியே போய் பார்த்துக்கோங்கடா, எதுனாலும் நீங்கள் வெளியே போய் பார்த்துக்கோங்கடா, சரியா? இங்கே இருக்கிற வரைக்கும் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்கடா. பார்வதிக்கும் சரி கமருதீனுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சு அட்வைஸ் பண்ணார். கரெக்டாக இல்லையா? நீங்களாம் இருந்தீங்களா இல்லையா? பார்த்து தான் இருந்தீங்க ஷோவை. பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக வந்து அட்வைஸ் பண்ணார். நீங்கள் வந்து வெளியே போய் பார்த்துக்கோங்கடா, உங்களுக்குள்ளே இருக்குது, எனக்கும் புரிஞ்சிக்க முடியுது, என்னாலே உணர முடியுது, நீங்கள் வெளியே போய் பார்த்துக்கோங்கடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அப்படி இருந்தும் அங்கே வந்து உட்காந்து ரெண்டு பேரும் பேசி இன்னும் வந்து ஹைலைட் பண்ணி அப்போ வந்து இவர் ஃப்ரெண்டுங்கிற உரிமையில் பார்வதி தான் காரணம் அப்படின்ற மாதிரி திருப்பிட்டார். இவர் பார்வதி வெளியே போகிறப்ப கூட இவர் வரல. ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்வதி அது வந்து அவங்களுடைய தவறுங்க, நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. பார்வதி வந்து மிதிச்சது வந்து தவறு தான், அது ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது ஓகே தான். ஆனால் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்கன்னா மிச்சம் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஒரு 7 ரெட் கார்டு கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஸ்டாண்டு. பார்வதி நான் ஜஸ்டிஃபை பண்ணல எந்த இடத்துலையுமே.
ஓகேங்களா? அதனால கானா வினோத் வேலை பயங்கர காண்டில் இருந்தாங்க. அதனால கண்டிப்பாக வின் பண்ணக்கூடாது இவர் எப்படி வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக? அதுக்கேற்ற மாதிரி பார்வதிக்கு இவர் 12 லட்ச ரூபா கிடச்சிருச்சு. இப்போ 18 lakhs எடுத்திருக்காரு. அது போக வெளியேறிட்டார் அப்படின்ற ஒரு தகவல். அதனால் ஜெயிச்சிருச்சுன்றாங்க கர்மா. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி கமருதீனே வெளியே வந்துட்டாங்க, ரெட் கார்டு தூக்கி தூக்கி தூக்கிட்டாங்க. அப்போ கானா வினோத் யோசிச்சிருப்பார் அவர் மைண்டில். ஏன்னா கமருதீன் அவளுக்கு வந்து இல்லை பக்கத்தில் சப்போர்ட்டிவ். ஏன்னா கானா வினோத்தோடைய ஆர்மியில் அதான் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன் கொஞ்ச நேரம் போய். என்ன சொன்னாங்க அப்படின்னா, கமருதீனுடைய ஃபீலிங் அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறாரு. ஸோ அவருடைய தாக்கம் அவனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தனக்கு இருக்க வந்த வாய்ப்பை வந்து விட்டு கொடுத்து அவர் நண்பனுக்காக அவர் வந்து வெளியே இறங்கிட்டாரு. அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் யோசிச்சிருக்காரு. நம்ம விட்டுருக்கக்கூடாது, கமருதீனை பிடிச்சிருக்கலாம் அந்த இடத்துல, இல்லை ஏதோ ஒன்று அவர் வந்து யோசனையில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து திங்க் பண்ணி அதனால தான் வெளியே வந்தாங்க. இன்னொன்று, பாருக்கு கமருதீனுக்கே சேனல் வந்து கொடுக்கல, நம்மளை கடைசி வரைக்கும் கூட்டு போய் எதுவும் கொடுக்கலன்னா, ஏன்னா அந்த மாமா டிவி அதை பண்ணுவாங்க, சொல்ல முடியாது. ஆனால் வினோத்துக்கு இன்னொன்று ஒன்று புரியாமல் போயிடுச்சு, யாருக்கு ஓட்டு இருக்கோ அதுக்கு தான் வந்து ஃபைனலில் கொடுப்பாங்க. அதான் அவங்களோட பாலிடிக்ஸ். சேனலோட பாலிடிக்ஸ் என்றைக்குமே மாற்ற முடியாது. அது நீங்கள் உள்ளே என்னாலும் கார்டை மாற்றிப்பாங்க. டைட்டில் வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஓட்டு இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ கானா வினோத் தேவையில்லாமல் என்ன அதை யோசிச்சிருப்பாரு. ஆஹா, பார்வதி கமருதீன் தூக்கிட்டாங்க, நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க, இவ கேமர் கீமர் இருந்தாங்க, சோரண்ணர் இருந்தாங்க, இவளே தூக்கி ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சிட்டாங்க, நம்மளெல்லாம் தூக்குறதுக்கு ஏமாத்திரம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யோசிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திங்க் பண்ணி எடுத்துட்டார். அது மட்டும் இல்லாமல் பிரவீன் காந்தி உள்ளே போன ஆதிரையெல்லாம் உள்ளே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இன்னைக்கு நாளைக்கு. சரியா? அவங்கெல்லாம் போய் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் கன்ஃபியூஸ் பண்ணி காணானத்தை உடச்சிருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துருப்பாரு. பிரவீன் காந்தி கிட்ட கேட்டிருப்பாரு. அவரும் வந்து எனக்கு தேர்வு சுத்தமாக அவர் எப்பயுமே இன்னும் நான் வீட்டில் இருக்கேன், உங்க கூட தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பார். அந்த ஆள் அவர்கிட்ட கேட்டுருந்தார். அவர் 2 நாளில் சொல்கிறேன்னாரு கரெக்டாக. அதுக்கேற்ற மாதிரி இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு போல தெரியுது. அதனால தூக்கிட்டார். ஆனால் இப்படி நமக்கு ஒரு இது வருதா? இன்னொரு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கானா வினோத்துக்கு ஓட்டு போடுங்க, சும்மா சேனல் வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி பார்க்குறாங்க, இன்னும் கானா வினோத் இல்லைன்னா மக்கள் யாருக்கு வந்து விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான். மற்றபடி இன்னும் போகல, அவர் சும்மா வந்து உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால கானா வினோத் ஃபேன்ஸாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டு போடுறதை நிப்பாட்டாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரியா? சரி, இப்போ இந்த பார்வதி ஃபேன்ஸுக்கு வருவோம். கர்மா வென்றதுன்னு சொல்லிட்டீங்க, சரி ரைட்டு. அவருக்கு காசு கிடைக்கல, இப்போ அவருக்கு அந்த காசு கிடைச்சி வெளியே வந்துட்டார், ரைட்டு. அவருக்கு டைட்டில் கிடைக்கல கர்மா. அப்போது உள்ளே இருக்கிறவங்க மிச்சம் 4 பேர் எத்தனை யாருப்பா சொல்லுங்கள்? சபரிநாதன், அவன் தான் வந்து பார்வதியோட மிகப்பெரிய ஹேட்ரு. அவன் டைட்டில் வின் பண்ணி 50 லட்சம் எடுத்தா கர்மா தோக்காதா? ஆ, கர்மா ஜெயிச்சிருமா சொல்லுங்க? அடுத்து திவ்யா அவ்வளோ தூரம் பேச்சு பேசினா பொறுக்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா சாண்ட்ரா ஒன்றும் சொல்லாமல் உங்ககிட்ட தான் வந்து எதிர்னா பார்வதி பார்வதின்னு. அவள் டைட்டில் இது பண்ணா கர்மா வந்து இதாயிருமா? ஆ, அப்புறம் இந்த சாண்ட்ரா என்னென்ன பேச்சு பேசினா சாண்ட்ரா, தூண்டி விட்டு ரெட் கார்டு கொடுத்து மன்னிப்பு போய் காலில் விழுறாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா தூக்காமல் ஒரு மனசு இல்லாமல் உட்காந்துட்டு இருந்தவ சாண்ட்ரா. அவள் டைட்டில் வின்னா கர்மா ஓகேவா உங்களுக்கு? கர்மா வென்றது அப்படின்றீங்க.
ஏங்க, உண்மையாக சொல்லணும்னா பார்வதிக்கு யார் உண்மையிலேயே துரோகம் நினைச்சது, யார் வந்து அதை நாடகமாக்கி வெளியேற்றுனது, அவங்க தான் ஜெயிக்கக்கூடாது. இப்போ சாண்ட்ரா நீங்கள் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிருந்தா கூட ஓகே, இல்லை எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா பணப்பெட்டி இருக்கக்கூடாது, டைட்டில் வின் பண்ணக்கூடாது எனக்கு தோணுச்சு. அது ரெண்டும் நடந்தால் பரவாயில்ல. இப்போ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கே காணாம போனதுனால, they can push Sandra's title for the title. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கர்மா நக்கிட்டு போயிடுச்சுன்னு வேணா போடலாம், கர்மா நக்கிட்டு போயிடுச்சுன்னு. இது தெரியாமல் பாரதி சப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பார்த்தேன், அந்த ஒரு இதில் போஸ்ட்டில் போட்டுருக்காங்க வரிசையாக. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பேன். அப்போ பேசும்போது கானா வினோத்துக்கு வந்து பார் வேணும், அவர் பேசினால பார்வதி அதனால போட்டு கர்மா அப்படின்றாங்க. டேய், வேற யார் இருக்கா உள்ள? விக்கல்ஸ் விக்ரம் கதவை திறந்து வைக்கிறேன் போடி அப்படின்றான். வேற யாரை சொல்லுவீங்க நீங்கள்? திவ்யாவும் பேசியாச்சு. அரோராலாம் மனுஷியாக கூட மதிக்கல பார்வதி, அவ டைட்டில் வின் பண்ணணுமா? யோசிச்சு பாருங்க. கர்மா வேணா குருமா வேணா சாப்பிட போவோம், மற்றபடி எவன் ஜெயிச்சாலும் சரி, கானானா ஜெயிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கலாம். சரி, at least our he supported Parvathi in sometimes. சரியா? நிறைய இடத்துல அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்துல அவங்களே சொல்லியிருக்காங்க பார்வதியை எனக்கு வந்து நான் கையை தூக்கப்படணும், பானாவனத்து பக்கத்தில் நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே இல்லை ஸ்டேஜில். அப்போ எவ்வளோ கேடுகட்ட ஒரு நிகழ்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். ஹோப் இந்த நியூஸ் வந்து ஃபேக்காக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், இன்னமும் அப்படி தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் தான் இப்போ நம்பர் 1ல இருக்கார். ரெண்டாவது வந்து திவ்யா, சபரி மூணாவது. ஆனால் 2 3க்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ரொம்ப கம்மி தான். சபரி தான் இப்போது இதுலேருந்து பார்த்தோன்னா இப்போ அவங்கள தூக்கிட்டாங்க அப்படின்னா கானாவுக்கு போயிட்டாருன்னா சபரியை டைட்டில் வின்னருக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. சொல்ல முடியாது, மக்களோட பார்க்காம கூட இந்த சீசனில் வந்து முடிச்சு விடலாம். சரி, யாருனாலும் எக்ஸைட் பண்ணுங்க. திவ்யா, சபரி, சாண்ட்ரா, அரோரா 4 பேரில் பிக்கல் சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.